வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. கனவுகள் கலைந்த பின்னும் அவை நினைவிலிருந்து மறைவதில்லை. ஏனென்றால் கனவுகள் தோன்றுவதே நினைவு குழிக்குள்ளிருந்துதான். அவை மறைந்து கொள்ளும் இடமும் வெளிப்படுத்திக் கொள்ளும் இடமும் ஒன்றுதான். சிறகு நாவல்கள் மொய்த்து கிடக்கும் பொதினியின் குலமகளை கனவிலே பார்க்கும் முன் காலடியோசை கேட்டு விழிப்புற்றான் பாரி. கனவு கலைந்தது. ஆனால் அதன்பின் நினைவு கலங்கியே இருந்தது. கனவின் ஆற்றல் அதுதான். நாவற்பழத்தின் துவர்ப்பு சுவை படிந்து கிடக்கும் பெண் யாராக இருப்பாள் என்ற வினா எளிதில் உதிர்வதாக இல்லை. மேழகன் ஐஞ்சுவை கள் கொடுத்து வரவேற்ற கணத்திலிருந்து பாரியின் கண்கள் ஆதினியை தேடத் தொடங்கின. அவள் நினைவில் நாவற்பழங்கள் பறந்தபடியேதான் இருந்தன. ஆதினி மட்டும் கண்ணீர் படாமலே இருந்தாள். வந்தவர்கள் விருந்துண்டு மகிழ்ந்தனர். எவ்வியூர் போல மலைமுகட்டில் உள்ள ஊரல்ல பொதினி. மலையடிவாரத்து சிறு குன்றின் மேல் நிலை கொண்டுள்ள ஊர். புல்வேய் குரம்பை குடில்கள் இதமான சூழலை கொண்டிருந்தன. பாரியின் கண்கள் முதன்முறையாக ஆதினியை கண்டபொழுது அவள் சற்றே மறைந்திருந்து அவனை பார்த்து கொண்டிருந்தாள். தான் பார்த்த கணம் சட்டென மறையும் ஒருத்தி அவளின்றி வேறு யாராக இருக்க முடியும்? அவள் மறையத் தொடங்கும் பொழுதே மனம் கண்டறிய தொடங்கிவிட்டது. அதன் பின் மனதை கட்டுப்படுத்தி அழைத்துச் செல்வது எளிதல்ல. இழுத்துச் செல்லுதல் இயல்பாய் வாய்க்குமோ பெண்ணுக்கு என்று வாரிக்கையனிடம் கேட்க வேண்டும் என்று தோன்றியது. சேரனுடனான போரில் முன்களத்தில் நிறுத்தி எந்த பதிலும் சொல்லாமல் தவிக்க விட்டவன்தானே நீ, இப்பொழுதும் விடையின்றி தவித்து அலை என அவன் சொல்லுவானோ என்று தோன்றியது. இருவரும் காண்பதற்கு முன்பே ஒருவரை பற்றி ஒருவர் அறிந்து வைத்திருந்தனர். செம்மாஞ்சேரலுடனான போரில் பாரி ஈட்டிய வெற்றி மலைநாடெங்கும் பரவியிருந்தது. ஆதினியின் கனவுக்குள் அவ்வெற்றி நாயகனே நிலை கொண்டிருந்தான். பாரியின் கனவுக்குள் பறக்கும் நாவற்பழம் நிலை கொண்டிருந்தது. அவன் அந்த கதையை நம்பவில்லை. ஆனால் கதைகளால் சூழப்பட்ட ஒருத்தி பார்க்கும் முன்பே பழக்கமாகி விடுவாள். நன்றாக பழகிய ஒருத்தியை இன்னும் பார்க்கவே இல்லை என்றால் யாராவது நம்புவார்களா? காதல் இப்படித்தான் செய்யும். நீரற்ற குளத்தில் குளித்து நனைந்த கூந்தலோடு வருகிறவளுக்கு ஆடை கொடுக்க சொல்லி காதலனை அனுப்பி வைக்கும். உறக்கத்தில் பூக்கும் கனவு போல மயக்கத்தில் பூக்கும் கனவுதான் காதல். ஆனாலும் கனவை விட வலிமை மிக்கது. கனவு உள்ளுக்குள் மட்டுமே செயலாற்றுகிறது. தனக்குள் மட்டுமே பூக்கும் பூ. ஆனால் காதல் அப்படியல்ல. உலகத்தையே பூக்கச் செய்யும் பூ. பூத்து குலுங்கும் பொதினியின் இளங்காற்றினூடே திக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருந்தான் பாரி. தவித்து அலைந்த அவன் கண்களுக்கு இரண்டாம் நாள் காலையில் அவள் தென்பட்டாள். மயிர்கொன்றை மரத்துக்கு மலர் சூடி வணங்கிக் கொண்டிருந்த ஆதினியை தற்செயலாய் பார்த்தான் பாரி. உடன் மேழகனும் வாரிக்கையனும் இருந்தனர். பார்த்த கணத்தில் பாரி நகர்தலற்று நின்றான். மேழகனும் வாரிக்கையனும் நின்றனர். ஆதினி மயிர்கொன்றை மரத்தை பார்த்து நின்று வணங்கிக் கொண்டிருந்தாள். தான் நிற்பதற்கான காரணத்தை சொல்ல முடியாமல் நின்றான் பாரி. மேழகனோ அவள் மயிர்கொன்றைக்கு மாலை சூட்டி வணங்குவதற்கான காரணத்தை சொல்ல முடியாமல் நின்றான். பொதினிமலை பெண்கள் தனக்கானவனை கண்டுவிட்டால் மயில் கொன்றை மரத்துக்கு மாலை சூட்டி மகிழ்வர். ஆதினி அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறாள். அது மேழகனுக்கு புரிந்தது. ஆனால் அதை பாரியிடம் சொல்ல தயங்கி நின்றான். பாரியின் தயக்கம் வேறு விதமாக இருந்தது. சூட்டிய மாலையை எடுத்து அவளுக்கு சூட்டி விடுவோமா என்று எண்ணம் ஓடத் தொடங்கியது. தான் பறம்பின் தலைவன். வந்த பணி முடியாமல் பிற பணியில் கவனம் சிதறுவது அழகன்று என தோன்றியது. எனவே அப்பணி முடியும் வரை ஆதினியை பார்ப்பதில்லை என்று முடிவு செய்து நடக்கத் தொடங்கினான். அவளின் முகம் பார்க்காமல் பொழுதை கடத்த முயன்றான் பாரி. அது அவ்வளவு எளிதாக இல்லை. பொதினியின் இளங்காற்றும் புல்மேடும் பெருமலையும் மணக்கும் மலைவாசமும் அவனை பாடாய்படுத்தின. ஆனாலும் மிகுந்த கட்டுப்பாடோடு எண்ணங்களை சிதறவிடாமல் இருந்தான். ஆனால் ஆதினியோ தனது நிழல் அவனது நிழலில் படும்படி பொழுதுக்கு ஒரு முறை நடந்து கொண்டிருந்தாள். அவள் கைவீசி நடந்த பொழுது வலக்கையின் நீள் நிழல் தனது மார்பை அணைத்து சென்ற பொழுது துடிதுடித்து போனான் பாரி. நிழலுக்குள் புகுந்து உடலுக்குள் வெளிவந்து கொண்டிருந்தாள் ஆதினி. என்னதான் செய்ய முடியும் பாரியால்? மூன்றாம் நாள் மாலை நேரத்தில் பொருத்தமான சூழலில் சாணைக்கல் பற்றிய பேச்சு வந்தது. வாரிக்கையனும் கூழையனும் மிகுந்த மகிழ்வோடு அதில் பங்கெடுத்தனர். பாரி அக்கல்லினை பறம்புக்கு தந்து உதவ வேண்டும் என்று கேட்டான். மேழகனும் அதற்கு சம்மதித்தான். இப்பேச்சு நடந்து கொண்டிருக்கையில் சற்று தொலைவில் நெல்லி மரம் ஒன்றின் அடியில் தோழிகளோடு வீற்றிருந்தாள் ஆதினி. பாரி கேட்டதும் மேழகன் ஒப்புக்கொண்டதும் ஆதினியின் காதிலே விழுந்தன. ஒரு கணம் திகைத்தாள் ஆதினி. பாரியா இதனை கேட்டது என மீண்டும் ஒரு முறை மனதுக்குள் உறுதிப்படுத்தினாள். அவள் கண்கள் கலங்கின. சட்டென அவ்விடம் விட்டு அகன்றாள். உடனிருந்த தோழிகளுக்கு காரணம் புரியவில்லை. மேழகன் சாணைக்கல்லினை தர ஒப்புக்கொண்டதற்கு பிறகுதான் பாரியின் மனம் இயல்பு நிலைக்கு திரும்பியது. அதன் பின்தான் அவன் கண்கள் ஆதினியை தேடத் தொடங்கின. அவள் நெல்லி மரம் விட்டு அகன்றிருந்தாள். தேடி பார்த்தான். அவளை காணவில்லை. மறுநாள் காலையில் எழுந்ததும் பாரியின் கண்கள் அவளைத்தான் தேடின. மேழகன் வந்தான். சாணைக்கல் இருக்குமிடம் செல்ல எல்லோரும் ஒன்று கூடினர். ஆனால் ஆதினி கண்ணில் தட்டுப்படவே இல்லை. 3 நாட்களாக தனது நிழலோடு உரசி நகர்ந்த அவள் இப்பொழுது கண் பார்க்கும் வெளியிலேயே இல்லையே என புரியாமல் திகைத்தான். ஆதினியின் தோழிகளுக்கும் இது புரியவில்லை. பார்த்த கணம் முதல் பாரியை விட்டு அகலாத ஆதினியின் கண்கள் இப்பொழுது அவனிருக்கும் திசை பக்கமே திரும்ப மறுப்பது ஏன் என்று அவர்களுக்கும் புரியவில்லை.
சாணைக்கல்லை அரக்கோடு கலந்து பேருருளைகளாக செய்து காய வைப்பதை பற்றி மேழகன் விளக்கினான். பாரி அதை பார்த்து கொண்டுதான் இருந்தான். ஆனால் கல்லும் அரக்கும் ஒட்டாமல் இருக்கும் துயரம்தான் அவன் மனதில் இருந்தது. சாணைக்கல் காய்வதற்கு நாட்கள் ஆயின. அதுவரை காத்திருந்தனர். ஆனால் பாரியால் ஆதினியின் புறக்கணிப்பை புரிந்து கொள்ளவும் முடியவில்லை, தாங்கிக் கொள்ளவும் இயலவில்லை. அவளுடன் இருந்த தோழிகளுக்கும் விளங்கவில்லை. அன்று காலை வாரிக்கையனும் கூழையனும் உடன் வந்தவர்களை அழைத்து கொண்டு மருத்துவ குடில் நோக்கி புறப்பட்டு போன பொழுது பாரி மட்டும் போகாது தனித்திருந்தான். இன்று ஆதினியை கண்டு பேசுவது என முடிவெடுத்திருந்தான். சிற்றோடை கரையிலிருந்த செண்பக மரத்தின் அடியில் அவள் அமர்ந்திருந்தாள். தனித்திருந்தவளின் முகத்தில் கவலையின் கீற்று தென்பட்டது. குழப்பத்தின் பிடியிலிருந்த பாரி அவள் முன்னர் வந்து நின்றதும் பேச ஏதுமற்று அவள் புறப்பட ஆயத்தமானாள். மறித்த பாரி என்னை விட்டு அகல்வதற்கான காரணம் என்ன என கேட்டான். நிமிர்ந்து பாரியின் கண்களை பார்த்தாள் ஆதினி. பார்வையின் பொருள் அவனுக்கு புரியவில்லை. அவள் சொன்னாள், பறம்பின் தலைவன் நான் நினைத்தது போல் இல்லை. அதிர்ந்தான் பாரி. அவள் எதன் பொருட்டு இவ்வார்த்தையை பயன்படுத்துகிறாள் என புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவேளை இவள் தந்தையிடம் சாணைக்கல் வேண்டும் என உதவி கேட்டதால் இப்படி எண்ணுகிறாளோ என்று தோன்றியது. இதில் தவறொன்றும் இல்லையே. வேளிர்குலம் தங்களுக்கு தேவையானதை கொடுத்து மாற்றிக்கொள்ளும் பழக்கம் எப்பொழுதும் உள்ளதுதானே. இதற்கு ஏன் இப்படி நினைக்க வேண்டும் என்று எண்ணியபடி அவளை பார்த்தான். அவள் நேர்கொண்ட பார்வையை கீழிறக்காமல் இருந்தாள். அவளின் உறுதி பார்வையின் கோணத்திலேயே வெளிப்பட்டு கொண்டிருந்தது. பாரியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. யான் செய்த பிழை என்ன என்று கேட்டான். குலத்தலைவனுக்கு எது அழகு? தன் குலம் காக்கும் துணிவும் வீரமும். அவை இரண்டும் இருப்பதால்தான் அவன் தலைவனாகிறான். ஆனால் அவனுக்கு அழகு சேர்ப்பது அவற்றையும் மீறிய பண்புகள்தானே. இது கேள்வியல்ல, விடை. நான் பண்பு பாராட்டுவதில் குறையேதும் வைத்தேனா என்று மனதுக்குள் எண்ணத் தொடங்கிய பொழுதே குரலின் வீரியம் குறையத் தொடங்கியது. சிறு செருமல் கொண்ட நிலைமையை சமாளித்தபடி பாரி கேட்டான், நீ கண்டறிந்த குறையை தயக்கமின்றி சொல். குறையை சொல்வதில் எனக்கு ஒன்றும் தயக்கமில்லை. ஆனால் சொல்லும் உரிமை இல்லாததே எனது தயக்கத்திற்கு காரணம். நீ மயிர்கொன்றைக்கு மாலையிட்ட பொழுதே மனதளவில் நாம் உரிமை கொண்டு விட்டோம். பின் ஏன் தயங்குகிறாய்? ஆதினிக்கு சற்றே அதிர்ச்சியாக இருந்தது. பொதினியின் வழக்கத்தை அதற்குள் பாரி அறிந்து கொண்டானே என்று தோன்றியது. பறம்பின் தலைவன் வந்துள்ளான் என அறிந்ததிலிருந்து எனது மனம் நிலை கொள்ளவில்லை. வேளிர் கூட்டத்தின் இணையற்ற வீரனான உம்மை பற்றிய கதை காடெங்கும் பரவி கிடக்கிறது. உன்னை பார்க்காமலே நான் காதல் கொண்டு கிடந்தேன். உனது வருகை நான் காதல் கொண்டு நீண்ட நாட்களுக்கு பின்தான் நடந்தது என்றாள். பாரி வியப்புற்று கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் சொல்ல சற்றே தயங்கினாள். பாரி அவளது வார்த்தையை கூர்ந்து கவனித்தான்.
பொதினி மலை வருகிறவர்கள் தம் குலம் காக்க மருத்துவ உதவியைத்தான் கேட்பார்கள். நீயோ ஆயுத உதவியை கேட்டாய். என்னால் அதனை ஏற்க முடியவில்லை. ஆதினி கூறிய பிறகு பாரியின் மன அழுத்தம் சற்றே குறைந்தது. அவன் சொன்னான், வேளிர் கூட்டத்தில் மருத்துவ அறிவில் உச்சம் கொண்டவர்கள் பொதினிமலை வேளிர்களே என்பதை நான் அறிவேன். ஆனால் எங்களுக்கு தேவையானதைத்தானே நாங்கள் கேட்க முடியும். மறுமொழி ஆதினியை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தங்களுக்கு என்ன தேவை என்பதையே அறியாமல் குலத்தலைவன் எப்படி இருக்க முடியும்? ஆதினியின் சொல் கடும் தாக்குதலாக இருந்தது. எதன் பொருட்டு இவ்வார்த்தைகளை பயன்படுத்துகிறாள் என்பது பாரிக்கு புரியவில்லை. பறம்பின் தேவைகளை நான் அறியவில்லை என்றா சொல்கிறாய்? கேள்வியை பாரி முடிக்கும் முன் ஆதினி சொன்னாள், ஆம். மீண்டும் அதிர்ந்தான் பாரி. பறம்பு நாட்டை பார்த்தறியாதவள் பறம்பின் தேவையை நான் அறியவில்லை என்று எப்படி சொல்ல முடிகிறது? அதிர்ச்சியும் ஆவேசமுமாக மாறியது மனம். சற்றே மனதை அமைதிப்படுத்தியபடி பாரி சொன்னான், நீ பறம்பை அறியாதவள். பறம்பும் தேர்ந்த மருத்துவ குடிகளை கொண்டதுதான். எனவே எங்களுக்கு அது தொடர்பான தேவை எதுவும் எழவில்லை. எனவேதான் நாங்கள் மருத்துவ உதவி எதுவும் கேட்கவில்லை. சாணைக்கல் என்று பாரி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கையை உயர்த்தி பேச்சை நிறுத்தச் சொன்னாள் ஆதினி. அவள் பார்வையில் இருந்த அழுத்தமும் கையை உயர்த்திய வேகமும் இடைவெளியின்றி நிறுத்தியது பாரியின் சொற்களை. பாரி விழியசையாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஆதினி சொன்னாள், மருத்துவ தேவை எதுவும் இல்லாத ஒரு குலம் தன் குல ஆசானின் 3 மகன்களையும் ஆட்கொல்லி மரத்துக்கு சாக கொடுப்பானேன்? ஒற்றை கேள்வியால் பாரியை இரு கூறாக பிளந்தாள் ஆதினி. தொலைவில் கூழையனும் வாரிக்கையனும் பிரண்டை தேய்த்த சிரட்டையையும் பூனை வணங்கியையும் பார்த்துவிட்டு பாரியை நோக்கி வந்தனர். அவர்கள் வருவது அறிந்த ஆதினி அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். உரைகல்லென நிலை கொண்டிருந்த பாரியை பார்த்த வாரிக்கையனும் கூழையனும் திகைத்து நின்றனர். பாரியின் அதிர்ச்சி கலைய நாளானது. சாணைக்கல் காய்ந்து கொண்டிருந்தது. செங்கார் சேவல் விருந்து நாள்தோறும் நடந்தது. பாரி அதன்பின் ஒவ்வொன்றாக அறியத் தொடங்கினான். ஆட்கொல்லி மரத்தின் அருகிற் செல்ல பொதினி மருத்துவர்கள் வழிகண்டுள்ளனர் என்பது பிறகுதான் தெரிய வந்தது. சேராங்கொட்டை விதையுடன் 3 விதமான மூலிகைகளை அரைத்து உடலெங்கும் தேய்த்து கொண்டால் அதனருகில் சென்று வரலாம் என்று சொன்னார்கள். சரி, இவ்வளவையும் தேய்த்து அதனருகில் செல்ல வேண்டிய தேவை என்ன என்று கேட்டபொழுது அதற்கு அவர்கள் சொன்ன காரணம் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பொதினி வாழ் வேளிர் கூட்டத்தில் மருத்துவ அறிவு எவ்வளவு உச்சம் கொண்டிருக்கிறது என்பதை பாரியால் அப்பொழுதுதான் முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. செம்மாஞ்சேரலுடன் போரிட்டு அடைந்த வெற்றி மட்டுமன்று, தேக்கனின் மகன்களை ஆட்கொல்லி மரத்துக்கு சாக கொடுத்தது கூட கதையாய்த்தான் மலையெங்கும் பரவி கிடக்கிறது என்பது பாரிக்கு புரிந்தது.
வந்த புதிதில் சாணைக்கல்லை பற்றியே கேட்டுக்கொண்டிருந்த பாரி இப்பொழுது ஆட்கொல்லி மரத்துக்கான மருத்துவத்தையே கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பதை மேழகன் கவனித்தபடி இருந்தான். வேளிர் கூட்டத்தோடு ஒரு மாற்று செய்யலாம் என்பது முன்னோர் வாக்கு. ஆனால் பாரி இருபொருள் கேட்பானோ என்று தோன்றியது. சாணைக்கல் அரக்கோடு காய்ந்து இறுகப் பற்றி வட்ட வடிவ உருளையாக மாறியது. நாளை அதனை எடுத்து பயன்படுத்தலாம் என்று மேழகன் சொன்ன பொழுது பாரி சொன்னான், எனக்கு சாணைக்கல் தேவையில்லை. இது மேழகன் எதிர்பார்த்ததுதான். சாணைக்கல்லுக்கு மாற்றாக ஆட்கொல்லி மரத்துக்கான மருந்தினை கேட்பான் என்று முன்கூட்டியே நினைத்திருந்தான். ஆனால் அம்மருந்தினை இனிமேல்தான் உருவாக்க வேண்டும் என்றான். நான் அம்மருந்தினை கேட்கவில்லையே என்றான் பாரி. மேழகன் அதிர்ந்தான். சாணைக்கல்லும் வேண்டாம், ஆட்கொல்லி மரத்துக்கான மருந்தும் வேண்டாம் என்றால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதனை ஆதினியிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றான் பாரி. மேழகனுக்கு புரியவில்லை. உடனிருந்த வாரிக்கையனுக்கும் புரியவில்லை. சற்றே குழப்பத்தோடு மகளிடம் போய் கேட்டான் மேழகன், பாரிக்கு என்ன வேண்டும்? இதனை ஏன் என்னிடம் வந்து கேட்கிறீர்கள்? பாரிதான் உன்னிடம் கேட்கச் சொன்னான். பரம்பின் தேவையை என்னை விட நீதான் அதிகம் புரிந்திருக்கிறாய். இப்பொழுது சொல், நான் எதை கேட்க வேண்டும் என்று பாரி காதோடு கேட்கும் குரல் அவளுக்கு எதிரொலித்தது. உள்ளுக்குள் ஓடிய சிரிப்பை மறைத்தபடி ஆதினி சொன்னாள், மணவிழாவுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் தந்தையே. மேழகனுக்கு புரியவில்லை. பரம்பின் தேவை என்ன என்றுதானே உன்னை கேட்கச் சொன்னான். ஆம், பரம்பின் தேவை நான்தான். அதை நான் சரியாக கணிக்கிறேனா என்பதை அறியவே பாரி உங்களை அனுப்பியுள்ளான். மேழகனுக்கு இப்பொழுதும் புரியவில்லை. ஆதினி மீண்டும் சொன்னாள், என்னை வைத்தே என்னை கணிக்கும் ஒரு விளையாட்டை பாரி விளையாடுகிறான். அது மட்டுமல்ல, பரம்பு மீதான எனது அக்கறையை காதல் கொண்டு உரசி பார்க்கிறான். சாணைக்கல்லில் இரும்பை கூர்த்தீட்டி பார்ப்பது இதுதான் தந்தையே. ஆதினி சொல்வது விளங்குவது போல இருந்தது. ஆனாலும் காதலின் ஆழத்தை அடுத்தவர் விளங்கிக் கொள்ளுதல் எளிதன்று. நிலைமையை சமாளித்தபடி மேழகன் சொன்னான், நீ கடந்த சில நாட்களாக அவனை திரும்பிக்கூட பார்க்காமல் இருந்ததால் உனக்கு அவனை பிடிக்கவில்லையோ என்று நினைத்து விட்டேன். இவ்வளவு ஆற்றலும் அழகும் கொண்ட காதலனை பார்த்து கொண்டே விலகி நடப்பதை விட பார்க்காமல் திரும்பி நடப்பதுதான் உயிர் வாழ்வதற்கான சிறந்த வழி. அதன் பிறகு மேழகன் பேசவில்லை. மணவிழாவுக்கு வரச் சொல்லி எவ்வியூருக்கு வீரர்களை அனுப்பி வைத்தான் வாரிக்கையன். 4 அருவிகளையும் 8 முகடுகளையும் கடந்து பாய்ந்து சென்றது காதலின் கதை. பொதினியின் மகிழ்வுக்கு அளவேதும் இல்லை. விருந்து நாள்தோறும் நடந்தது. பரம்போடு மண உறவு என்பது வேளிர் குல பெருமை என ஊரே மனம் நெகிழ்ந்து கொண்டாடியது. இறைச்சிகளின் சுவை சுனை நீரின் கலவையோடு இணைந்தது. இவ்விருந்தில் பரிமாறப்படும் இறைச்சிகள் இவ்வளவு சுவையோடு இருப்பதற்கு சுனை நீர் முக்கிய காரணம். இடிவிழுந்து பாறைகள் பிளவுறுதல் ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் பாறையில் பிளவுகளின் ஊடே உருவாகும் புதிய சுனை நீர் கடினத்தன்மை கொண்டிருக்கும்.
ஆழ புதைந்த இடியில் உருவான நிலவுப்பு நீரில் கலந்து சில மாதங்களாவது வந்து கொண்டே இருக்கும். அந்நீரில் வேக வைக்கப்படும் இறைச்சி இணையற்ற சுவை கொண்டிருக்கும். விழுந்த இடியின் நாட்கணக்கும் பிடிபட்ட விலங்கின் வயது கணக்கும் இணைந்துதான் இலையில் விருந்தாகிறது. இயற்கையின் வெவ்வேறு ஆற்றலை உணவாக சமைக்கத் தெரிந்ததுதான் மனிதனின் மகத்தான கண்டுபிடிப்பு. பொதினி மக்கள் இறைச்சி தொடங்கி இடிவரை பலவற்றை சமையலுக்கு பயன்படுத்தினர். மண்ணும் தாதுக்களும் என்னவெல்லாம் செய்யும் என்பதில் இவர்களுக்கு இருக்கும் ஆற்றல் இணை சொல்ல முடியாதது. புதிய இடியூற்றின் சுனை நீர் கொண்டே விருந்துக்கான இறைச்சி ஏற்பாடானது. வாரிக்கையனும் உடன் வந்த எவரும் எதனையும் விட்டு வைக்காமல் விருந்தை உண்டு மகிழ்ந்தனர். பொதினியின் ஐஞ்சுவை கள்ளுக்குள்ள குணம் தனிதான். அதனை விளக்கியபடியே மேழகன் சொன்னான், ஆதினி மயிர்கொன்றை மரத்துக்கு மாலையிட்ட அன்றே இத்திருமணம் முடிவாகிவிட்டது. சின்னதாய் சிரித்தான் வாரிக்கையன். ஏன் சிரிக்கிறீர்கள் எனக் கேட்டான் மேழகன். அதற்கு முன்பே முடிவாகிவிட்டது என்றான் வாரிக்கையன். மேழகனுக்கு புரியவில்லை. பறம்பின் ஆதிக்கல்லான ஆலம்பனை கல்லை மண உறவுக்காக மட்டுமே கொடுக்கும் பழக்கம் எங்களுடையது என்றான் வாரிக்கையன். அப்படியென்றால் நீங்கள் சாணைக்கல்லுக்காக வரவில்லையா? சாணைக்கல்லுக்கு மட்டுமென்றால் பாரி ஏன் வரவேண்டும்? நாங்கள் மட்டும் போதாதா? பாரி அறிந்துதான் வந்தானா? சிரித்தபடி வாரிக்கையன் சொன்னான், நாங்கள் யாரும் அறியமாட்டோம் என்று நம்பி வந்தான். அவன் அப்பனுக்கே மணமுடித்து வைத்தவன் நான்தான். என்னிடமே விளையாடுகிறான் என்றான். உங்களுக்கே இந்த செய்தி தெரியாதா? சாணைக்கல்லை பற்றி செய்தி சொன்ன முதுபாணனிடம் இவன் அதிகம் வினவியது ஆதினியை பற்றித்தான். அப்படியா என கேட்டான் மேழகன். இடிநீரில் இறைச்சியை சேர்க்கும் உங்களுடைய அறிவைப் போலத்தான் ஆயுதத்தோடு ஆதினியை சேர்த்தான் பாரி. மேழகன் வியப்பிலிருந்து மீள நேரமானது. குன்றின் சிறு பாறை முனையில் அமர்ந்திருந்தான் பாரி. அவனது தோளிலே சாய்ந்திருந்தாள் ஆதினி. கும்மிருட்டு நிலை கொண்டிருந்தது. பாறையின் முகப்பில் ஏன் அமர வைத்திருக்கிறாள்? ஏதாவது காரணம் இருக்கும் என்று சிந்தித்தபடி இருந்தான். இருளுக்குள் இருந்து முழு நிலவு மேலேறி வரும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. பற்றிய தோளிலிருந்து முகம் விலகாமல் ஆதினி கேட்டாள், எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? மெல்லிய குரல் மேலெழுந்து வந்தது. குலத்தின் தலைவனுக்கு எது அழகு? ஆதினி இதனை எதிர்பார்க்கவில்லை. விடை சொல்ல வாயெடுத்தவள் சற்றே அமைதியானாள். ஏன் விடை சொல்ல மறுக்கிறாய்? அழகான தலைவன் தன் குலத்தோடு சேர்ந்த பிறகு தான் சொல்ல என்ன இருக்கிறது? சொல்லி நிறுத்திய ஆதினி அசைவற்று அவனை பார்த்து கொண்டிருந்தாள். காதலியிடம் கற்றுக்கொள்ளும் இன்பம் ஆணுக்கு வாய்ப்பது அரிது. நீ எனக்கு என்னுடைய அறியாமையை காண்பித்தாய். என்னுள் புகும் உனது ஆற்றல் என்னை திகைக்க செய்துவிட்டது. ஆதினி சொன்னாள், என்னுள் புகும் உனது ஆற்றல் என்னை என்ன செய்கிறது தெரியுமா? பாரி மெல்ல தலையசைத்து தெரியவில்லை என்றான்.
அவன் தோள் தழுவிய கையை சற்றே மேல் நகர்த்தி, இந்த அறியாமைதான் பேரழகு என்றாள். இமைகள் மூட தலைப்பட்ட பொழுது உச்சி மலையிலிருந்து பெரும் காற்று வீசி இறங்கியது. எதிர்ப்புற குன்றின் பின்புறத்திலிருந்து முழுநிலவு மேலெழ மஞ்சள் ஒளியில் மரங்களின் நுனியிலைகள் கூசிச் சிலிர்த்தன. மயங்கிய பாரி இயற்கையின் பேரழகை விஞ்சும் ஆற்றல் தனது கன்னத்தை ஏந்தி நிற்கும் கைகளுக்கு இருக்கிறதோ என நினைத்து கொண்டு இருக்கையில் ஆதினி சொன்னாள், கண்களை மூடுங்கள், உலகின் பேரழகை காட்டுகிறேன். அவள் சொல்லிய விதமே பெருமயக்கத்தை ஊட்டியது. என்ன செய்யப் போகிறாள் என அறியும் ஆவலில் கண்களை மூடினான். இவ்வளவு பொழுதும் தனது உடலோடு ஒட்டியிருந்த அவள் தன்னை விட்டு விலகுகிறாள் என்பதை உணர்ந்தபடியே இருந்தான் பாரி. சிறிது நேரம் எதுவும் சொல்லாமல் இருந்தாள். பாரியின் எண்ணங்கள் எங்கெங்கோ போய் திரும்பின. எதிரில் ஆதினி நின்று கொண்டிருந்தாள். சிறு புன்னகையோடு அவனையே பார்த்து கொண்டிருந்த அவள் வலப்புற மலையுச்சியை கைகாட்டி அங்கே பாருங்கள் என்றாள். பாரி திரும்பி பார்த்தான். நில ஒளியில் மலையுச்சியை பார்த்து கொண்டிருக்கையில் ஏதோ ஒரு வேறுபட்ட தன்மையை உணர்ந்தான். என்ன என்று புரியவில்லை. காற்று வீசிக்கொண்டிருந்தது. கன நேரத்துக்குள் நூற்றுக்கணக்கான சிறகு நாவற்பழங்கள் மலையுச்சியிலிருந்து காற்றில் மிதந்து வந்து கொண்டிருந்தன. இமைக்காமல் பார்த்தான் பாரி. அலை அலையாய் இந்த அதிசயம் வந்து இறங்கியது. உச்சி மலையில் எட்டி பார்க்கும் நிலவுக்குள்ளிருந்து கருநீல பொன்வண்டு காற்றெங்கும் மிதந்தபடி பாரியை நோக்கி வந்தது. நம்ப முடியாத காட்சி வானம் முழுவதும் வந்து கொண்டிருந்தது. கன நேரத்தில் கிறுகிறுத்து போனான். மலையுச்சியில் இருக்கும் சிறகு நாவற் காட்டிற்கு நேர்கீழாக இருப்பதுதான் பொதினி குன்று. உட்கார்ந்திருக்கும் இந்த பாறை முனை இன்னும் துல்லியமானது. விரிந்த ஈரிலையால் மிதந்து வரும் நாவலை அவனது கை எட்டி பிடிக்கும் பொழுது விலகியிருந்த ஆதினி அருகில் வந்து கட்டிப்பிடித்தாள். ஈரிலை கொண்டு இருவரையும் மூடின சிறகு நாவல்கள். கண் திறக்கவும் முடியாமல் மூடவும் முடியாமல் அவன் தவித்த பொழுது துவர்ப்பின் சுவையை அவனுக்கு ஊட்டத் தொடங்கினாள் ஆதினி. நாவற்பழத்தின் சாறு உள்ளிறங்கியது. பறப்பதற்கு ஈரிலை கூட தேவையில்லை, ஈரிதழே போதும்.